Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? நான் வந்து இப்போ கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டுருக்கேன். சரி, அதான் அந்த ப்ளவுஸ் வியர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு காமிக்கலாம் பாருங்கள். இது வந்து காட்டன் ப்ளவுஸ், ரெண்டாவது ப்ளவுஸ் இது. நேற்று போட்டது வந்து அது வேறு கிளாத்து, அது ஒரு பனியன் கிளாத் மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல் காட்டனு. பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. இன்னும் கூட ஒரு நாலு ப்ளவுஸ் வாங்கலான்னு இருக்கேன் நான். சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா பர்ஃபெக்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. ஹேண்டு, ஷோல்ட்ரு, பின்னாடி முதுகு எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் கொஞ்சம் வெளியே போகணும், போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் எங்கே போயிட்டு வந்தேன்னு. ஓகே பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.